செழியன் மூலியமா பாக்கியாவுக்கு பிரச்சனை கொடுக்குற ஈஸ்வரி, சுதாகருக்கு ஆப்பு வச்ச இனியா, இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு லோக்கல் கவுன்சிலர் மூலியமா இப்போ பிரச்சனை வருது. இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் பாக்கியா முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் லோக்கல் கவுன்சிலர் குடிச்சிட்டு வராமல் சாப்பிட்டு அமைதியாக போனதுனால பாக்கியா சரியான நேரத்துக்கு வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போனதும் ஈஸ்வரி வழக்கம் போலவே ஒரு பிரச்சனையை பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. அதாவது நீ வீட்டு வேலையை பார்க்காம ஹோட்டலுக்கு போகிறதுனால அமிர்தான் ஜெனிக்கிடையே வேலை பார்க்குறதுல பிரச்சனை வருது. இதனால செழியன் எழிலுக்கும் இடையே விரிசல் வர ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா இந்த பிரச்சனைக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஹோட்டலில் வேலை பார்க்குற ஒரு நபரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த பாக்கியா, இனி சமையல் வேலை, வீட்டு வேலை, ஜெனியோட குழந்தைன்னு சொல்லி எல்லாத்தையுமே இந்த அக்கா பார்த்துக்குவாங்க. இனி யாரும் எந்த வேலையும் பார்க்க வேண்டாம், எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி வேலை பார்க்குறதுக்கு சம்பளம் கொடுக்கணும், அதுக்கு என்ன பண்ண போற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியா, அதான் என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் வீட்டில் உள்ள வரவு செலவுகளை பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க தானே, அதனால அவங்களே சம்பளத்தை கொடுத்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எழில் செழியனும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்துல செழியன் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல ஈஸ்வரி, எல்லா செலவுகளையுமே நீங்க பார்த்தீங்கன்னா உங்க பிள்ளைகளுக்கு நீ என்னத்தை சேர்த்து வைப்ப, அதுவும் நம்ம பார்க்குற மாதிரி உன் பிள்ளைகளை வேலை செய்யக்கூடியவங்க எப்படி பார்ப்பாங்கன்னு யாருக்கு தெரியும், எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லி விசாரிச்சிட்டியா, அது போக உனக்கு என்ன மிஞ்சும், இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாத்தையுமே சொல்லி செழியனோட மனசை குழப்பி விட்டாங்க. உடனே செழியனும் இதை பற்றி அப்புறமா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது லோக்கல் கவுன்சிலர் பிரச்சனை பண்ணதுனால அதை செழியன் தட்டி கேட்டப்போ சண்டை வந்துடுது. இதனால செழியன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டுருது. இதையும் வச்சு ஈஸ்வரி பாக்கியாவை குறை சொல்லி ஜெனியோட மனசையும் மாற்றி இந்த வீட்டை விட்டு போகிற அளவுக்கு சகுனி வேலையை பார்க்க போகிறாங்க. அடுத்ததா இனியா சுதாகர் கிட்ட, எங்கள் அம்மா கிட்ட இருந்து வாங்கின ரெஸ்டாரண்ட்டை எப்போ ஓப்பன் பண்ணுவீங்க, அதை யார் பார்ப்பாங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு சுதாகர் நம்மளோட இருக்கிற வேலையாட்கள் யாராச்சும் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே இனியா அதை நானே மேனேஜ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதான் சுதாகர் நிதிஷ் ரெண்டு பேருமே பயங்கரமாக ஷாக் ஆகி நிற்கிறாங்க. ஸோ எனிவே இதோட இன்னைக்கான எபிசோடுமே முடியுது. இனி அப்கமிங்கில் என்ன வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட்